திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானதன தந்த தானதன தந்த தானதன தந்த தனதான மாலை தனில் வந்து வீதி தனில் நின்று வாசமலர் சிந்து குழல் கோதி வாரிருதனங்கள் பூணொடு குலுங்க மால் பெருகி நின்ற மடவாரை சாலை வழி வந்து போமவர்க நின்று தாழ்குழல்கள் கண்டு தடுமாறி தாகமயல் கொண்டு மாலிருளழுந்தி சாலமிக நொந்து தவியாமற் காலையில் எழுந்து நாமமொழிந்தி காதல் உமை மைந்த என ஓதி காலமும் உணர்ந்து ஞான வெளி கண்கள் காண அருள் என்று பெறுவேனோ கோலமுடன் அன்று சூர்படையின் முன்பு கோபமுடன் நின்ற குமரேசா கோதை இரு பங்கின் மேவ வளர் கும்ப கோண நகர் வந்த பெருமாளே.